தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, ஜெயகாந்தன் எழுத்தாளர் எழுதிய வாய்ச்சொற்கள் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு சிறுகதையை பற்றி இந்த காணொளியில் நாம் கேட்கலாம். ஜெயகாந்தன் அவர்கள் 1934ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி கடலூரில் பிறந்தார். இவர் தமிழ் இலக்கிய உலகில் ஒரு முக்கியமான எழுத்தாளர் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். பெரும்பாலும் ஏழை மக்களின் வாழ்க்கை பிரச்சனைகளையே எடுத்து காட்டுவதாக இவருடைய படைப்புகள் அனைத்தும் அமையும். அப்படியாகத்தான் இந்த வாய்ச்சொற்கள் என்கின்ற சிறுகதையும். இந்த சிறுகதையில் மொத்தம் நான்கே நான்கு கதாபாத்திரங்கள் மட்டுமே. முதன்மை கதாபாத்திரங்களாக ருக்குமணி, கண்ணப்பன், துணை கதாபாத்திரங்களாக செங்கேணி என்கின்ற தாத்தாவும் முனியம்மா என்கின்ற ஒரு பெண்ணும் மட்டுமே. இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒரு சத்திரம். இரவு நேரத்துல யாருடைய வருகைக்காகவோ தன் காதுகளை வழிமேல வச்சு காத்துக்கிட்டு இருக்கிறா ருக்குமிணி. இந்த சத்திரம் ஊருக்கு வெளியே கிராமத்தின் எல்லையில பாழடைஞ்சு கிடக்கிற ஒரு கட்டிடம். பகல் நேரத்துல அந்த சத்திரத்தின் பக்கத்துல இருக்கும் ஆலமரத்துல ஒரே சத்தம், கலகலப்பா இருக்கும். ஏன்னா வழிப்போக்கர்களும் பஸ் பிரயாணிகளும் அந்த சத்திரத்துக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய அரசங்குடி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வரும் ரயில் பிரயாணிகளும் வருவாங்க. அங்க வந்து சாப்பிடுவாங்க, இளநீர் குடிப்பாங்க, டீக்கடை வசதி கூட உண்டு. இது மட்டும் இல்லாம ஒரு ஃபர்லாங் தூரத்துல டூரிங் டாக்கீஸ் கொட்டகை கூட அங்க இருக்கும். ஆலமரத்தடியில முறுக்கு மசால் வடை வித்துக்கிட்டு முனியம்மா இருப்பாங்க. இந்த முனியம்மா கிட்ட சிரிச்சு சிரிச்சு கதை பேசிக்கிட்டே கூடைகள் முடைகிறதுலையும் தடுக்குகள் பின்னுறதுலையும் பொழுது போக்கிக்கிட்டே இருப்பா இந்த ருக்குமிணி. அவ பக்கத்துல எப்பயுமே ஒரு கட்டு பனை ஓலையும் மூங்கில் கம்புகளும் இருக்கும். இவ கூட முடையிறதையும் தடுக்குகளை பின்னுறதையும் பார்க்க எப்பயுமே ஒரு கூட்டம் மக்கள் இவளை சுத்திலும் இருப்பாங்க. யாருக்கிட்ட என்ன பேசிக்கொண்டே இருந்தாலும் அவளுடைய விரல்கள் ஓய்வில்லாமல் பின்னிக்கொண்டே இருக்கும். அவ கையில ஒரு கூர்மையான கத்தி இருக்கும். அந்த கத்தியால தான் அந்த மூங்கில் கம்புகளை பிளப்பா, வெட்டுவா. அந்த மூங்கில் கம்புகளை பிளக்கிறப்பவோ ஓலைகளை கிழிக்கிறப்பவோ அந்த கத்தியால ஒரு முறை கூட தன்னுடைய கைய கிழிச்சதே இல்லை.
வெட்டுப்பட்டா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். ஆனா அவ ஒரு நாள் கூட அவளுடைய கையில ரத்தத்தை பார்த்ததே இல்லை, வந்ததும் இல்லை. அவளுக்கு விரலில் கண்ணுண்டு. விரலில் மட்டும்தானா? செவியில், நாவில், உடலெல்லாம் கண்கள். ஆனா முகத்தில எல்லாருக்கும் இருக்க வேண்டிய இடத்துல இமைகள் மட்டுமே இருக்கும். அவள் பிறவி குருடு. 10 வருஷங்களுக்கு முன் 10வது வயது சிறுமியான ருக்குமணியை அழைச்சிக்கிட்டு ஆலமரத்து சத்திரத்துல குடி புகுந்தார் செங்கேணி. வேறு எந்த ஆதரவும் இல்லாத குழந்தை ருக்குமணியின் எதிர்காலத்தை பற்றி மிகவும் கவலைப்பட்டுட்டு, இந்தாம்மா ருக்கு, நீயோ கண்ணில்லாத குழந்தை, எனக்கு பிறகு உனக்கு ஒரு ஆதரவும் கிடையாது. நாளைக்கு இந்த கிழவன் மண்டைய போட்டுட்டா நீ யாருக்கிட்டையும் கையேந்த கூடாதுமா. கஷ்டப்பட்டு இந்த தொழிலை கத்துக்குமா, உசிர் உள்ள வரைக்கும் கால் வைத்து கஞ்சியாவது குடிக்கலாம் என்று தினமும் புலம்பி புலம்பி அவளது சின்னஞ்சிறு விரல்களுக்கு இந்த தொழிலை பழக்கி கொடுத்தான் செங்கேணி. ருக்குமணி பகலெல்லாம் ஆலமரத்தடியில் தொழில், டீக்கடையில் சாப்பாடு, இரவில் சத்திரத்து தனிமையில் படுக்கை. இருளும் தனிமையும்தான் அவளுக்கு பழக்கமானவை. அவளுக்கு பயம் தெரியாது. இருட்டில் தனியாயிருந்தால் என்ன, இன்னொருவர் துணையுடன் இருந்தால் என்ன? இப்படியே ருக்கு வாழ்ந்துகிட்டு இருந்தா. அரசங்குடி ரயில்வே ஸ்டேஷனில் இரவு 10 மணிக்கு கடைசி பேசஞ்சர் வண்டி வரும். 2 நிமிஷத்துக்கும் குறைவாத்தான் நிற்கும். ஆனா அந்த இரவு நேரத்துல ஆந்தைகள் அலறும், நரிகள் ஊளையிடும். டூரிங் டாக்கீஸ்ல ஆட்டம் ஆரம்பிப்பதற்காக பாண்டு வாத்தியம் கூட முழங்கும். ஒரு நாள் இந்த சத்தம் எதுவுமே காதுல விழாதவாறு ரொம்ப அதிகமான கோடமழை. அவ தன்னுடைய புடவைய தலையில வச்சு போத்திக்கிட்டு உக்காந்துகிட்டே இருந்தா. மழையில ஒரு நாய் நனைஞ்சுகிட்டே வந்து அவளுடைய காலடியில ஆதரவோடு உரசிக்கிட்டே படுத்திருந்துச்சு. ஆனா பக்கத்துல இருந்த மூங்கில் கம்ப ருக்குமணி எடுத்து சி ஓடு என்று அடித்து விரட்டினாள். அப்பதான் கொட்டுகின்ற மழையில நனைஞ்சுக்கிட்டே எந்த பக்கம் போவது அப்படின்ட்டு புரியாம இரண்டு கைகளையும் முன்னால் நீட்டி இருளை துழாவியவாறு மெல்ல தடுமாறிக்கொண்டே வந்தான் கண்ணப்பன். ருக்குமணி அந்த நாயை விரட்டிய சப்தம் கேட்டு, யாரம்மா அது? இங்கே ஒரு சத்திரம் இருக்குதாமே, இதுதானா அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டே சத்திரத்து படிகளை பாதத்தால் தடவி தடவி பார்த்து மேலே ஏறி வந்தான் அவன்.
ஆமா, இதுதான். நீ எந்த ஊரு என்று விசாரித்தாள் ருக்குமணி. எனக்கு விழுப்புரம். ம், ஊரென்ன ஊரு? எல்லா ஊரும் நம்ம ஊரு தானே. டிக்கெட் இல்லாம ரயில்ல வந்தேன். இங்க புடிச்சு இறக்கி விட்டுட்டான். இப்ப இதுதான் என் சொந்த ஊரு. ஸ்டேஷன்ல ஒரு புண்ணியம் வந்தான் சொன்னாரு, இங்க ஒரு சத்திரம் இருக்குதுன்னு. ராப்பொழுது இங்க கழிக்கலாம்ல என்று சொல்லிக்கிட்டே நனைஞ்சிருந்த சட்டைய அவிழ்த்து தலைய தொடச்சு கொண்டான். ராப்பொழுதுன்ன ராப்பொழுது, நாலு பூராத்தான் இரேன் அப்படின்ட்டு ருக்குமணி சுவாரஸ்யமா வாயில புகையிலைய போட்டுக்கிட்டே சொன்னான். அவனும் தூணில சாஞ்சிக்கிட்டே உக்காந்துக்கிட்டு மடியில இருந்த பீடிக்கட்டுல ஒரு பீடியை எடுத்து பற்ற வச்சு ஊதிக்கிட்டே இருந்தான். குளிருக்கு அந்த தம் அடிக்கிறது அவனுக்கு இதமா இருந்தது போல. கொஞ்ச நேரத்துல அந்த பீடியும் அணைச்சு வச்சுக்கிட்டு தீப்பெட்டியில தாளமிட்டவாறு குஷியா பாட ஆரம்பிச்சிட்டான். ஞான கண்ணொன்று இருந்திடும் போதினிலே அப்படின்ட்டு அழகா அந்த அமைதியான இரவுல கணீரென்று பாட ஆரம்பிச்சான். ருக்குமணியும் அந்த பாட்டுல லயிச்சு போய் நிமிந்து உட்கார்ந்து பாட்டை கேட்டுக்கிட்டே இருந்தா. அவனுடைய பாட்டும் பாடுகின்ற குரலும் அவளுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவன் தன்னை மறந்து பாடிக்கிட்டே இருந்தான். பாட்டு முடிந்ததும் தொண்டைய கொஞ்சம் செருமினான். அந்த செருமலை கேட்ட பிறகுதான் ருக்குமணி அந்த பாட்டு உலகத்திலிருந்து இந்த உலகுக்கு திரும்பி வந்தா. நீ நல்லா பாடுறியே, ரொம்ப நல்லா பாடுற, இன்னொரு பாட்டு பாட அப்படின்ட்டு கொஞ்சம் பக்கத்துல நெருங்கி வந்து உக்காந்து கேட்டா. அவளுடைய புகழ்ச்சியும் அவள் புகழ்ந்த விதமும் எல்லாமே கண்ணப்பனுக்கு ஒரு விதமான ஒரு தெம்பையும் பெருமையும் தந்தது. இன்னொரு பாட்டா? கொஞ்சம் தண்ணி இருந்தா குடுக்கிறியா? இங்க கிடைக்குமா? தண்ணியா? அந்த மூலையில இருக்கு, எடுத்து குடிய. எந்த மூலையில இருக்கு தண்ணி அப்படின்ட்டு தரையை துழாவினான் கண்ணப்பன். தோ வர என்று பழகிய பழக்கத்தால் தடுமாற்றம் இல்லாமல் மூலையில் வைத்திருந்த தகரடப்பாவை எடுத்து அவனிடம் நீட்டினாள் ருக்கு. குரல் வந்த திக்கில் இரு கைகளையும் அவர்கள் ஏந்த அவள் நீட்டிய தகர குவளைகளை கைமாறும்போது இருவரின் விரல்களும் உரசிக்கொண்டன. ஆமா, நீ ஏன் டிக்கெட் இல்லாம ரயில்ல வந்த? எந்த ஊருக்கு போற என்றாள் ருக்கு. 4 வருஷமா நான் அப்படித்தான் ரயில்ல பாட்டு பாடுவேன். சில நாள் 1 ரூபா கூட கிடைக்கும். அப்பெல்லாம் விழுப்புரத்துக்கு வடக்கத்தான் போவேன், தெக்க வந்ததே இல்லை. அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன நல்லா தெரியும், விட்டுடுவாங்க. இவன் யாரோ புது ஆளு போல, அதனாலதான் இறக்கி விட்டுட்டான்.
ஆமா, உனக்கு வீடு வாச பொண்டாட்டி புள்ள ஒன்றும் கிடையாதா? அவன் அதற்கு பதில் சொல்லாமல் சிரித்தான். அவன் சிரித்த சிரிப்பிலிருந்து, அந்த தோரணையிலிருந்து, ஒருவேளை இவன் ரொம்ப சின்ன பிள்ளையா இருப்பானோ, இவங்கிட்ட போய் பொண்டாட்டி பிள்ளைன்னு பேசிட்டனோ அப்படின்னு நினைச்சு ருக்குவும் சிரித்து கொண்டாள். உனக்கு என்ன வயசாச்சு அப்படின்னு ருக்கு கேக்குறா. வயசுக்கு என்ன குறைச்சல், அது ஆகுது 7 கழுத வயசு. நான் ஓ வயசை தானே கேட்டேன், நீ கழுத வயசை சொல்றியே. வயசானால் போதுமா? 22 வயசாச்சு. பெத்தவ இல்லாம வீடு இருந்து என்ன, வாச இருந்து என்ன? அம்மா செத்தப்புறம் சின்னம்மாக்காரி ஒருத்தி வந்தா, கொடுஞ்சூலி. அவளுக்கு பிள்ளைக்குட்டின்னு ஆயிருச்சு. அப்பாவுக்கும் நியாயம் தெரியல. சரி, இந்த வீட்டுல நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு தெய்வத்தை துணைய நம்பி வீட்டை விட்டு புறப்பட்டுட்டேன். 4 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு இங்கே இருக்கணும்னு இருக்கு, நாளைக்கு எங்கேயோ. எல்லாமே நமக்கு சொந்த ஊரு தான் அப்படின்ட்டு பெருமூச்சு விட்டு சொல்லிக்கிட்டே இருந்தான் கண்ணப்பன். நீ ஏதாவது சாப்பிட்டியா? இல்ல, மடியில 2 அணா இருக்கு. எங்க போய் என்ன வாங்கி சாப்பிட்றது இந்த வனாந்தரத்துல? இந்தா கொஞ்சம் மல்லாக்கொட்டை இருக்கு அப்படிங்கிறா ருக்கு. தின்னுட்டு இன்னொரு பாட்டு பாடு, நீ ரொம்ப நல்லா பாடுற அப்படின்ட்டு அந்த கந்தல் துணியில முடிந்து வச்சிருந்த வேர்க்கடலைய கையில கொட்டி நீட்டுறா. சரி, என்ன பாட்டு வேணும்? எதனாச்சும். உன்னழகை காண என் இரு கண்கள் போதாதே என்று மறுபடியும் தீப்பெட்டியில தாளம் தட்டியவாறே பாட ஆரம்பிச்சிட்டான். பாட்டில் லயித்து போயிட்டா ருக்குமணி. லயிச்சு போயிருக்கிற ருக்குமணியினுடைய காலின் பக்கத்துல மறுபடியும் அந்த நாய் வந்து ஒதுங்கிருச்சு. மறுபடியும் பக்கத்துல கிடந்த ஒரு மூங்கில் கம்பை எடுத்து வீசி அடிக்கிறா. நாய் ஓடிச்சு. அது என்ன மூங்கில் கம்பா? எங்க காட்டு? இருட்டில் கையை நீட்டினான் கண்ணப்பன். உனக்கு எதுக்கு இது என்று அவனிடம் கம்பை கொடுத்தாள் ருக்குமணி. நல்ல மூங்கில்தான் என்று மூங்கிலை தடவி பார்த்தான். என்ன செய்யறதுக்கு நல்ல மூங்கில்தான்னு சொல்ற? அவன் மெல்ல சிரித்தான். ஏன் சிரிக்கிற? ஒன்னும் இல்ல, ஒவ்வொருத்தன் கையில இருந்தா அது ஒன்னொன்னுக்கு உபயோகப்படும். குருடன் கையில தான் அது ஒண்ணுக்கும் ஆகுறதில்ல.
என்றான் கண்ணப்பன். கண்ணப்பன் சொன்ன கேட்ட உடனேயே ருக்குமணி இவன் என்னத்தான் சொல்லுறானோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, மூங்கில்ல என்னென்ன செய்யலாம்னு நாளைக்கு பாரு, நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்ட்டு ருக்குமணி சொல்றா. என்ன செய்வ? கூட, முறம், தடுக்கு. அப்படியா, எனக்கு கூட புல்லாங்குழல் செய்ய வரும் அப்படிங்கிறான் கண்ணப்பன். புல்லாங்குழலா? நீ செய்வியா, ஊதுவியா என்று ஆர்வத்தோடு கேட்டாள் ருக்கு. இப்ப பாடினேனே பாட்டு, இதெல்லாம் அப்படியே வாசிப்பேன் தெரியுமா? அப்ப சரி, அந்த கம்பு கொடு, வேற நல்லதா பார்த்து தரேன். நாளைக்கு நீ புல்லாங்குழல் செஞ்சு எனக்கு ஊதி காட்டணும், என்ன சரியா? சரி, ஏன் இன்னும் மல்லாங்கொட்டைய தின்னாம இன்னும் குந்திக்கிட்டே இருக்க, சாப்பிடு அப்படின்ட்டு சொல்லுறா ருக்கு. இந்த இரவு நேரத்தில் தன் பசி அறிந்து வேர்க்கடலையையும் ஊன்றுகோலும் தந்து உதவிய இந்த புண்ணியவதியை மனசிற்குள் வாழ்த்திக் கொண்டே வேர்க்கடலையை தரையில் தட்டி உரித்து தின்றவாறு மௌனமாய் சாய்ந்திருந்தான் கண்ணப்பன். சற்று நேர மௌனத்திற்கு பின் அவள் கேட்டாள், ஆமா, உன் பேர் என்ன? கண்ணப்பன். உன் பேரு? ருக்குமணி. அது சரி, நீ ஒரு வயசு பொம்பளை தானே, யாரும் துணை இல்லாம இந்த சத்திரத்துல ஏன் தனியாவே இருக்க? நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பவே இங்க வந்துட்டேன். எனக்கு உலகத்துல இந்த ஒரு இடம்தான் பழக்கம். எங்க தாத்தா இருந்தது அப்போ, 4 வருஷத்துக்கு முன்ன அது செத்து போச்சு. தாத்தாவின் நினைவுகளால அவளுக்கு கொஞ்சம் வருத்தமும் வந்துட்டு. ஓ, நீயும் என்ன போல அனாதை தானா என்றான் கண்ணப்பன். அவள் கூறுகிறாள், நீயாவது ஆம்பளை, நான் பொம்பளை, 2 கண்ணும் இல்லாத குருடி, எனக்கு யாரு இருக்கா? யாரு இருந்தாலும் கண்ணில்லாத நான் அவங்களுக்கு ஒரு சுமதானே, அதனால தான் அனாதையாவே இருக்கேன். அவன் உடலெல்லாம் மின்னலை போல ஒரு உணர்ச்சி விசிறி பாய்ந்தது. அவள் கூறியதற்கு அவன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவள் எத்தனையோ முறை பேச்சு கொடுத்தும் கூட அவன் பேசுவதாக இல்லை. சரி, அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு போல இருக்கு அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு அவளும் தூங்க முயன்றாள். அன்று இரவு வெகு நேரம் வரை அவர்கள் இருவரும் தூங்கவும் இல்லை, பேசவும் இல்லை. மறுநாள் காலை தூக்கத்தில் இருந்து எழுந்ததும், கண்ணப்பா கண்ணப்பா என்று கூப்பிட்டாள். பதில் இல்லை. அவள் படுத்திருந்த இடத்தை அவன் படுத்திருந்த இடத்தை தடவி பார்த்தாள். இடம்தான் இருந்தது. அவன் தன்னிடம் சொல்லிக் கொள்ளாமல் கூட போய்விட்டானே என்று நினைச்சு நினைச்சு அவளுக்கு ஆத்திரமோ அழுகையும் தான் வருது. அவ எப்ப அழுதாலும் அவளுடைய தாத்தா அவளுடைய நினைவுக்கு வருவா. இந்த முறையும் தாத்தாவை நினைச்சு ஒப்பாரி வச்சு அழுறா. காலை நேரம் இல்லையா, அந்த சத்திரத்து பக்கத்துல ஆலமரத்தடியில மக்கள் எல்லாம் பெருக ஆரம்பிச்சிட்டாங்க. டீ கடையில ஒரு டீயும் வாங்கி குடிச்சிட்டு தன்னுடைய தொழில்ல அவளுடைய கவனத்தை செலுத்துறா. அவளை சுத்தி ஒரு கூட்டம் வர்ணம் பூசுறா. அவளுக்கு தெரிந்த வர்ணம் எல்லாம் கண்ணாடி குப்பியில இருக்கிறது பச்சை நிறம், தகர டப்பாவில நீலம், கொட்டாங்குச்சியில சிவப்பு அப்படின்ட்டு அவளுக்கு தெரிந்த வர்ணங்களையெல்லாம் பூசி மகிழ்ந்து கொண்டே இருப்பது அவளுடைய வழக்கம். ஆனால் இப்பொழுது அவளுடைய அந்த நினைவுகளெல்லாம் கண்ணப்பன் கூட இருப்பதனால அவளுக்கு என்ன செய்கிறது என்றே புரியவில்லை. முனியம்மாவும் பேச்சு கொடுத்து பார்க்கறா. ஆனாலும் அவளுக்கு அதுல அவளுடைய மனம் போகவில்லை. அவன் பாடினான பாட்டு அந்த பாட்டை மட்டும்தான் அவள் இசைத்து பாடி கேட்டு மகிழ்ந்து கொண்டே இருந்தா. இப்படியே அந்த பொழுது போச்சு. மறுபடியும் ராத்திரி வந்துச்சு. கொஞ்ச நாள் போய்கிட்டே அவனுடைய நினைவுகளிலால வாழ்ந்துகிட்டே இருந்தா. அவளுக்கு அப்பப்ப ராத்திரி கனவு வர்றது பழக்கம். இப்ப இந்த ஒரு இரவும் ஒரு கனவு வருது. எப்பயுமே அவளுடைய கனவுல அவளுடைய தாத்தா செங்கேணி அழகா வந்து அவளுடைய தலையை வருடி கொடுத்து கொஞ்சுவார். ஆனா இன்னைக்கு அவ பார்த்த கனவு ஒரு புதுவிதமான ஒரு கனவு. என்ன கனவு தெரியுமா? கொஞ்சம் தூரத்துல இருந்து மெல்லன ஒரு புல்லாங்குழலின் நாதம் கொஞ்சம் கொஞ்சம் அருகே நெருங்கி ஒலித்தும் திடீரென விலகி மெல்லன மங்கியும் அப்படிப்பட்டதான ஒரு சப்த விளையாட்டினை அவள் பார்க்கிறாள். ஒரு காதருகே நெருங்கி கணீரென்ற குரலில் ஞான கண் ஒன்று இருந்திடும் போதினிலே என்ற ஒரு பாட்டு. ஆகா, பாட்டா? யாருடைய குரல்? சந்தேகமே இல்லை, கண்ணப்பன். கண்ணப்பா, வந்துட்டியா? ஏன் நீ அன்னைக்கு என்கிட்ட சொல்லாம போன? அப்புறம் வரவே இல்லை. புல்லாங்குழல் செஞ்சிட்டியா? எனக்கு பயமா இருந்துச்சு தெரியுமா, என்னை நீ பார்க்க மாட்டியோ அப்படின்ட்டு ஒரு கனவு. கண்ணப்பா கண்ணப்பா அப்படின்ட்டு முழிச்சு பார்க்கறா. கண்ணப்பன் இல்லை.
அப்பதான் அவளுக்கு தெரியுது இது கனவு அப்படின்ட்டு. கனவுலிருந்து விழித்து எழுந்து அவன் நினைவிலேயே அந்த சத்திரத்தினுடைய திண்ணையில அமர்ந்து உட்கார்ந்து வெத்தில போட்டுக்கிட்டே இருக்கிறான். டூரின் டாக்கீஸில் ஆட்டமும் ஆரம்பிச்சாச்சு. பாண்டு வாத்திய ஓசையும் கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்படியே உக்காந்துக்கிட்டு அவனுடைய நினைவுகளில் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த நேரத்துல தான், அந்த நிசப்தமான நேரத்தில் தூரத்திலிருந்து புல்லாங்குழல் ஓசை கேட்டது. அந்த பாட்டுதான் கண்ணப்பன் வருதோ? அவளுக்கு உடல் முழுதும் சந்தோஷம். குழலின் ஓசை வர வர அதிகமாகி நெருங்கி வருவது போல் கேட்டது. பிறகு குழலின் நாதம் நின்று மூங்கில் கம்பொன்றின் ஓசை மட்டும் டக் டக் என்று கேட்டது. சத்திரத்து படிகளில் காலடி சப்தம் கேட்கின்றது. யாரது, கண்ணப்பாவா என்று கேட்டாள் ருக்கு. ஆமாம். எங்க இத்தனை நாளா உன்னை காணோம், சொல்லாம போயிட்டியோ இன்னும் எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு தெரியுமா என்று அவள் சொல்லும்போது அவனுக்கு துக்கமும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டு தொண்டை அடைத்தது. பதில் சொல்லாமல் மௌனமாய் அன்று உட்கார்ந்திருந்த இடத்திலேயே வந்து அமர்ந்தான். இவ்வளவு நாளா எங்க போயிருந்த? ஏதாவது சாப்பிட்டியா? சோறு கூட வச்சிருக்கேன், தண்ணி ஊத்தி வேணும்னா சாப்பிட. இல்ல ருக்குமினி, நான் இப்பதான் சாப்பிட்டேன். அன்னைக்கு அந்த பசி நேரத்துல வேர்க்கடலை கொடுத்தியே, இன்னைக்கு உனக்கு நான் பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா அப்படின்ட்டு ஒரு பொட்டணத்தை அவளிட்ட நீட்டினான். உனக்கு ஏதாவது வேலை கிடைச்சிருக்கா என்ன? அதான் நல்லது. ஒரு வயது ஆம்பளை பிச்சை எடுக்கிறது நல்லதே கிடையாது. எங்க வேலை, என்ன வேலை? நீ ஒரு தொழில் செஞ்சு பொழைக்கிறல்ல, அந்த மாதிரி தான் நானும் ஒரு தொழில் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்ன தொழில்? அன்னைக்கு நீ குடுத்தியே மூங்கில், அதில ஒரு புல்லாங்குழல் செஞ்சேன். அதை 8 அணாவுக்கு வித்தேன். அப்புறம் 2 அணாவுக்கு மூங்கில் வாங்கி சின்ன குழந்தைங்களுக்கு ஊதல் புல்லாங்குழல் எல்லாம் செஞ்சு வித்து 1 ரூபா சம்பாதிச்சேன். அப்புறம் ஒரு பேனா, கத்தி, இரும்பு ஆணியெல்லாம் வாங்கினேன். இப்ப நல்லா ஊதல் செய்ய பழகிட்டேன். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கும் புத்தி வந்துச்சு. அவன் சொல்வதை கேட்க கேட்க அவள் கைகள் அவனை அணைத்து கொள்ள துடித்தன. அவன் அருகே நெருங்கி நெருங்கி வந்து உட்கார்ந்து கொண்டாள் ருக்குமணி. நான் சொல்றத கேட்கிறியா?
வந்து எனக்கு உன் பாட்டு, உன்னுடைய குரல் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நீயும் நானும் வந்து வந்து அப்படின்ட்டு வெட்கப்பட தெரியாத ருக்குமணி வெட்கத்தோடு நின்றாள். அவள் உலகத்தையே மனிதர்களையே கண்ணால் பார்த்ததில்லை. ஆனால் உலகத்தினர் அவர்களை பார்க்கிறார்கள். வெட்கமும் நாணமும் என்னவென்று கூட அவளுக்கு தெரியாது. மனத்தால் உணர்ந்ததை வாயால் கொட்டி கொண்டிருந்தாள் ருக்கு. கண்ணப்பன் மௌனமாக பீடி புகைக்க ஆரம்பித்தான். கண்ணப்பா, என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பேசாமலே இருக்க? ஏதாவது பேச, பாட்டு பாட, உன் பேச்சையும் பாட்டையும் கேட்கணும்னு ஒரு வாரமா நான் காத்து கிடக்கிறேன் தெரியுமா? ஆனாலும் கண்ணப்பன் பேசுவதாக இல்லை. மறுபடியும் மறுபடியுமாக, கண்ணப்பா, நீ சினிமா பார்த்திருக்கியா அப்படியென்று வலுக்கட்டாயமாக கேள்வி கேட்கின்றாள். பார்த்திருக்கேன். அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்ன. இப்பெல்லாம் சினிமா பார்க்க காசு வேணும்ல. என்கிட்ட காசு இருக்கு, வரியா? நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், நீ படம் பாரு. படம் பார்க்க காசு இருந்தா மட்டும் போதுமா? கண்ணு வேணாமா ருக்குமிணி? நானும் உன்ன மாதிரி தான். 4 வருஷத்துக்கு முன்ன அம்மா வந்துருச்சு எனக்கு. இவ்வளவு ஆசையா இருக்கியே. அம்மா வந்து கண்ணு போயிருச்சு. உன்னுடைய முகத்தை கூட பார்க்க முடியாத பாவி நானு ருக்கு. உனக்கு கண்ணு தெரியாதுன்னு நீ சொல்ற வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை கண்ணப்பா. நாம 2 பேரும் ஒன்னா எப்படி வாழ முடியும் ருக்கு? யாருக்கும் யாரும் உதவியா இருக்க முடியாதுன்னு நினைச்சுதான் நானும் சொல்லிக்காம இருக்கிறேன். நானும் அன்னைக்கும் சொல்லிக்காம போயிட்டேன். உன்கிட்ட சொல்லிக்காம போக எனக்கு மனசு இடம் கொடுக்கவே இல்லை தெரியுமா? விடிய கால வண்டியில நான் ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிக்காம போயிட்டேன். எனக்கு கண்ணு இருந்தா இப்படி நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். என்ன பண்ணுறது? இப்பயும் நான் போறேன், நீ என்னை மறந்துடு என்று அழுதான் கண்ணப்பன். அவன் வருத்தம் அவளுக்கு புரிந்தது. இதுக்கா அழுற? கண்ணில்லாட்டி என்ன? எனக்கு ஒரு குறையும் தெரியல. கண்ணப்பா, இந்த ஜனங்களெல்லாம் என்னமோ கண்ணு கண்ணுன்னு பேசிப்பாங்களே, அது நமக்கு இல்லைன்னு சொல்றாங்களேன்னு தோணுமே ஒழிய அதனால எனக்கு ஒன்றும் கெட்டு போகல. நீயும் என்ன மாதிரி தான்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்காகவா நான் உன்னை மறந்துடணும் அப்படின்னு சொல்ற? ஆமா, நெசமா சொல்லு.
உனக்குத்தான் எப்பவோ கண்ணு இருந்துக்குன்னு சொல்றியே, அப்ப கண்ணுன்னா என்ன நீயாவது சொல்ல. பாக்குறதுன்னா என்னன்னு சொல்றாங்க, அப்படின்னா என்ன சொல்லு அப்படின்ட்டு அவனுடைய தோள் மீது கை வைத்து அவன் முகத்தருகே நெருங்கினாள். அவன் தேகாந்தமும் சிலிர்த்து போய்விட்டது. ருக்கு, கண்ணுன்னா என்ன தெரியுமா? கண்ணுன்னா நீதான், நீதான் எனக்கு கண்ணு அப்படின்ட்டு கண்ணப்பன் கூறினாள். அவள் அவனது முகத்தை, தலையை, மார்பை, புஜங்களை தடவி தடவி பார்த்து மகிழ்ந்தாள். அந்த சத்திரத்து இரவின் தனிமையில் இருவரும் தங்களுடைய கதைகளை, ஆசைகளை, ஒருவர் மீது ஒருவருக்கு இருக்கும் காதலை, இத்தனை நாள் பிரிந்திருந்த பிரிவின் சோகங்களை பற்றியெல்லாம் பேசிக்கொண்டே இருந்தார்கள். பேச்சு பேச்சு விடியும் வரை பேச்சுத்தான். இப்படியாக இந்த கதை நிறைவடைகிறது. நாம் பாடியிருக்கின்றோம் இல்லையா? கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம். இல்லை பிரியமானவர்களே, கண் இல்லை என்றாலும் வாய்ச்சொற்கள் மட்டுமே காதலுக்கு போதுமானது என்று அழகாக இந்த கதை கூறுகிறது. நன்றி.